ஐயா வணக்கம். நான் மதுரையிலிருந்து கார்த்திகேயன் பேசுகிறேங்க. அட்சய லக்ன பத்தடி அடிப்படை வகுப்பு நான் முகநூல் மூலமாக தான் எனக்கு அறிமுகமாச்சுதுங்க. ஜோதிடத்தின் மேலே இருந்த ஆர்வத்தினாலையும் நான் எனக்குள்ள ஒரு தெளிவு தெளிவு வேணும் அப்படிங்கிறதுனாலையும் அட்சய லக்ன பத்தடி அறிமுக வகுப்பில் அடிப்படை வகுப்பில் நான் ஜாயின் பண்ணேங்க. அட்சய லக்ன பத்தடியின் தந்தை வாக்குயோகி எனது அன்பு குருநாதர் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை, என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேங்க. இந்த அட்சய லக்ன பத்தடி அடிப்படை வகுப்பு பாடத்திட்டம் மிக மிக சிறப்பான பாடத்திட்டங்கய்யா. அடிப்படை ஒரு தெளிவு இல்லாதவங்களும் இதில் பயனடைஞ்சு பதினஞ்சு இருபது நாளில் நீங்கள் சொன்ன மாதிரியே ஜாதக கட்டத்தை பார்த்த உடனே பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அணுகுமுறையும் அந்த பாடத்திட்டமும் ஆசிரியர்களோட அந்த என்ன நேரத்தில் எதை மட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வரிசைப்படுத்துதல் மிக சிறப்பாக இருந்ததுங்க. அதுக்கு பாடத்திட்டம் ஒரு முதன் முதற் காரணமாக இருந்தாலும் நீங்கள் இந்த நேரத்தில் இதை தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு திட்டமிடல் வந்து மிக சரியாக சென்றடைஞ்சு அது அதனால தான் இது மிகப்பெரிய வெற்றியாகவே ஆகியிருக்குதுங்க. ரொம்ப சிறப்பு அது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி நாலு வீடியோஸ் வகுப்பில் இணைகிறதுக்கு முன்னாடி மிக பயனுள்ள விஷயங்கள் அதில் நிறைய ஐயாவும் சொல்லியிருக்கிறாரு. பாடத்துக்கு தேவையான மனதில் பதிய வைக்கக்கூடிய விஷயங்களும் சரி, தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்களும் சரி நிறைய இருக்குது. அது மிக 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 பயனுள்ளதாக இருந்ததுங்க. இது முடிஞ்சு அதை விட அடுத்து சிறந்தது அப்படின்னா கர்மா கிளாஸ். இந்த கர்மா வகுப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஐயா சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு ஜோதி ஜோதிடர் வேணும் வரணும் அப்படின்றது இதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். கண்டிப்பாக அவங்க ஒரு பத்து பேர் கண்டிப்பாக சொல்லுவாங்க. மிக அது பயனுள்ள கர்மா கிளாஸில் நான் நிறைய உணர்ந்தேங்க. பெரிய விஷயங்கள் உணர்ந்த விஷயங்கள் நிறைய. அது அவங்கவுங்க வந்து உணர்ந்தால் தான் தெரியும். ஐயா சொன்ன மாதிரி உணர்வதும் உணர்த்துவதும் தான் அட்சய லக்ன பத்தடி அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அவங்க வந்து உணர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கு உணர்றதுக்கு வழி காட்டிடுவாங்க. அது அடுத்தது அதுக்கு அதை விட நல்லது பார்த்தீங்கன்னா இப்போ சாஃப்ட்வேர். இது ஒன்றை விட ஒன்று ஒன்று சிறந்ததாக அப்படியே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு ஒரு எல்லையே கிடையாது. அந்த இது அருமையாக திட்டமிட்டு அதை அருமையாக ரெடி பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு ஐயாவுக்கு தான் முதல் நன்றியை சொல்லணும். நான் சாஃப்ட்வேரில் நம்ம இதெல்லாம் படித்து முடிச்சிட்டோம்னா சாஃப்ட்வேரில் அதை விட கணக்கு எதுவுமே தேவையில்லை. சாஃப்ட்வேர் அதை விட மிக சூப்பராக இருக்குது. ஆனால் பேசிக் சாஃப்ட்வேரே நல்லா இருக்குன்னா இப்போ அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் இதை விட எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம், இந்த கியூரியாசிட்டி வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த அடிப்படை பேசிக் சாஃப்ட்வேர் ரொம்ப நல்லா இருந்தது. பார்த்தோன்னே நமக்கு ஈஸியாக பலன் சொல்ல முடியும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பிரசன்னமாக இருக்கட்டும், திருமண பொருத்தமாக இருக்கட்டும், ரொம்ப இது எளிமையாக சிம்பிளாக ஈஸியாக பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு அருமையாக அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு முத முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
நிறைய இருக்குது. ஒன்றை விட ஒன்றை விட ஒன்றை விட ஒன்று சிறப்பாக இருக்குங்க. இது பாமர மக்களுக்கான ஒரு ஜோதிட முறையினே சொல்லலாம். யாராக இருந்தாலும் ஈஸியாக வந்து கற்றுக்கிட்டு அவங்களும் தெளிவடையலாம். வழிகாட்டுறதுக்கு தயாராக இருக்கவங்களும் வழிகாட்டுறதுக்கு தயாராக அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். அந்த லெவலில் தான் இது இருக்குதுங்க. மிக சிறப்பு. அதுக்கு ஆசிரியர்கள் ரொம்ப அருமையாக உறுதுணையாக இருந்தாங்க. குறிப்பாக கோச், இங்கே தனித்தனியாக ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நீங்கள் அந்த கோச்சு அறிமுகப்படுத்தி அவங்கள தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி அவங்கள நல்வழிப்படுத்தி அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு உறுதுணையாக அருமையான ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பு தான் அந்த வெற்றிக்கு காரணம். அதனால் இதில் வந்து ஒன்றை விட ஒன்று ஒன்றை விட ஒன்று மிகச்சிறந்ததாக தான் இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் இதை வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு ஒருத்தர் ஜாயின் பண்ணி இதை அடுத்த லெவல் கொண்டு போய் இன்னும் மாபெரும் வெற்றி அடையணுங்கிறத நான் மனமார பிரார்த்திச்சுக்கிறேங்க. குருமார்களுக்கும் சரி, ஆசிரியர்களுக்கும் சரி, என்னுடைய கோச்சுக்கும் சரி, அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. கண்டிப்பாக நான் அந்த அடிப்படை ஜோதிட வகுப்புலேருந்து அடுத்ததாக நானும் கண்டிப்பாக நான் அட்வான்ஸ் கிளாஸும் ஜாயின் பண்ணி அதுலேயும் நான் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறணுங்கிறது உங்கள் ஆசீர்வாதம் வேணுங்க. நன்றிங்க.